ரெண்டே கால் சென்டில் மாடல் வீடு மாடல் வீடுங்க கொண்டு வந்திருக்காங்க. இது புக்கிங்கில் கட்டின வீடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேர் ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல் பக்கத்து கேட்டீங்க. அங்கே சத்யா காலனி இருக்குங்க. அங்கே வந்து கட்டித்தராங்க. இந்த வீட்டோட லேண்டோட அளவுங்க பதினேழரைக்கு ஐம்பத்தஞ்சுங்க. அதோட லேண்டோட அளவு இருபதுக்கு ஐம்பத்தஞ்சுங்க. ரெண்டரை அடி சேர்த்து வருங்க. ஆனால் நிறைய பேர் ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல் பக்கத்துலேயே கேட்டீங்க. சத்யா காலனியில் கட்டித்தராங்க. இந்த வீடு வந்து முப்பத்தி மூணு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. பாருங்கள், எலிவேஷன் பாருங்கள். புக்கிங்கில் கட்டினதுங்க. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி உங்களுக்கு கட்டி தருவாங்க. ஆனால் அது இருபதுக்கு ஐம்பத்தஞ்சுங்க, ரெண்டரை சென்ட் வருங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். சின்ன காரணம் போட்ட அளவுக்கு தான் போர்ட்டிக்கோ, தனி தனி போகிற ஆப்ஷன்லாம் வந்துடுதுங்க. ஆனால் அங்கே கட்டுறது வந்து ரெண்டு அடி சேர்த்தே வருங்க. போர்ட்டிக்கோலாம் எல்லாமே பெருசாக வருங்க. ஒரு ரைட் சைடில் படிக்கட்டு வந்துடுது. மேலே ரூப்புக்கெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க, தண்ணி வராத அளவுக்கு. அவுட்ரு பாத்ரூம் வந்துருங்க. இதே மாதிரி உங்களுக்கு செங்கல்ல கட்டினதுங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக வந்துருங்க. ஆனால் அந்த கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி ஆறு லட்சங்க. இது முப்பத்தி மூணுக்கு முடிஞ்சதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸு கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் ஃபுல்லாகவே அடித்து கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லைன் ஸ்கூல் பக்கத்தில் சத்யா காலனியில் வந்துடுதுங்க இடம். வேணும்னா புக் பண்ணால் அருமையாக கட்டி கொடுப்பாங்க. இதே மாதிரி கிச்சன் மாடல் கிச்சன் மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் விலை முப்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. செங்கல்லில் கட்டி கொடுப்பாங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க. சில்ட்ரன்ஸ் பெட்ரூமு ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்குங்க. பட்டி பார்த்து நல்லா ஒரு கோட் பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் புக்கிங் பண்ணிங்கன்னா காலி இடமாவே கரையம் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அதெல்லாம் செலவு கம்மியாங்க. அப்படி புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடுகளை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கங்க.